ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாஷா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகனாம் பீச ரோகிணாம் நிதிய சர்வ வித்யானம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நமஸ்துதே. ஆறுமுகம் இரண்டும் கையை வேலும் அலங்கார ஆபரணம் அணிந்த மார்பும் திருமுகம் வெந்நீரும் முனைந்த மெய்யும் ஜெகமெல்லாம் புகழ் படைத்த சுப்பிரமணியா வடிவேல உன்பாதம் வெகுவாக நம்பினேனே வரமளித்து உயிர் காத்து ரட்சிப்பாயே. ஓம் சரவணபவாய நமக. அதிகமாக நம்ம ஜோதிட கருத்தங்கத்திற்கு வந்திருக்கும் நமது குருமார்களும் மற்ற ஜோதிடர்களுக்கும் நான் இங்கே பேச இருப்பது கரணத்தை பற்றி தான். இந்த கரணத்திற்கெல்லாம் தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருக்கும் திருப்பூர் தணிகாசலம் ஐயா அவர்களுடைய பாதத்தை வணங்கி கொண்டு என்னுடைய உரையை தொடங்கிறேன். வணக்கம். எல்லா ஜாதகத்திலையும் எல்லாம் குளிர்றது நட்சத்திரம், ராசி கட்டங்கள், நவாம்சம், திதி, யோகம், கரணம், இதே தான். கரணத்தில் வந்து எல்லோரும் கூறுகிறது தான் கரணம். கரணம் தப்பினால் மரணம் எல்லாம் சொல்லிதான். ஆனால் கரணத்தை எப்படி இயக்குவது என்று நிறைய பேர் அது குழப்பிட்டு தான் இருக்கிறாங்க. அது இன்னொன்று சொல்ல போனால் என்னுடைய சொந்த விஷயமா சொல்கிறேன். இந்த யூடியூப்பில் போன வாரம் ஃபுல்லாக மிதுன ராசி ஜோலி முடிஞ்சுது போடுறாங்க நிறைய பேர். அப்போ இதெல்லாம் எதுக்காக போடுறாங்கன்னு தெரியல. மிதுன ராசி அவனுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சான். அப்போ எத்தனை பேர் மிதுன ராசி இருக்கிறாங்க? எல்லாரும் போயிட்டாங்க. எதுக்கு போடுறாங்க, என்ன பண்றது? அவங்களோட வருமானத்துக்கோசரம் இருக்கிறவங்களையும் டார்ச்சர் பண்ணி இந்த ஜோதிட ரீதியில நிறைய பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதா இருக்குது. நிறைய பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியது. அப்படிங்கும்போது கருணாநாதன் அப்படிங்கும்போது ஒரு நாள், நாள்னா நட்சத்திரம், நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் நாள் வருகிறது. அப்ப திதி, அந்த திதியில பாதி தான் கர்ணமாக நம்மளுக்கு சொல்றாங்க. அப்ப கரணத்தை எடுத்துக்கிட்டால் எல்லா மனிதனுக்கும் கருணத்தின் அடிப்படையிலும் சனீஸ்வரனுடைய தொடர்பும் இருந்தாதான் அவனுடைய வாழ்க்கையில திருமண யோகமே உண்டாகுங்கிறான். அப்ப கரணம் இல்லாமல் எதுவுமே நடக்க போறது கிடையாது. அப்ப எல்லா சூட்சத்திலும் மறைமுகமாக கரணம் வந்து செயல்படுகிறதுங்கிறது தத்துவ உண்மையாக இருக்குது. இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டா, எந்த கரணத்தை இயக்கினால் எப்படி வெற்றி பெறலாம்?
இப்ப பொதுவாக எல்லாம் சொல்றாங்க, பவ எல்லா கரணமும் சொல்றாங்க. அந்த கரணத்தை நான் இந்த கரணத்துல பிறக்கிறேன். இப்ப எல்லாமே என்ன சொல்றாங்க, தைதுளை கரணம் எல்லாமே பாக்குறது தான். இப்ப தைதுளை கரணத்தை எடுத்துக்கிட்டு அந்த கழுதை போட்டோவை மாட்டி வச்சுட்டா நம்மளுக்கு யோகம் கொட்டிரும், அப்படிலாம் கிடையாது. என்னடா நீ வந்து கழுதை போட்டாவை மட்டும் மாட்டிட்டா மட்டும் உனக்கு கொட்டிருமோ? அப்போ உன்னுடைய ஜாதகத்தில், உன்னுடைய பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரனும் வலுவாக இருக்கணும், இருந்தால் தான் செயல்படணும். அதே நேரத்தில் பவகரணம் முதலாவது கரணமாக இருக்குது. அப்ப பவகரணத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது வந்து நிரந்தரமாக இருக்குங்கிற அப்படி. அப்ப பவகரணத்துக்கு ஊரியவர் யாருன்னு கேட்டா செவ்வாய் கிரகம் இருக்காரு. அதற்குரிய மிருகம்னு பார்க்கல சிங்கம் தான். ஆனால் பவகிரகத்தில் எந்த ஒரு காரியத்தையும் நிரந்தரம், எந்த ஒரு காரியத்தையும் செய்தாலும் நிரந்தர வெற்றி கிடைக்குங்கிறான். அப்ப என்னன்னு கேட்டா, அதிகமாக கோயில் கட்டுவதோ, வீடு கட்டுவதோ, பிள்ளைங்களுக்கு போயிட்டு ஸ்கூல்ல சேர்ப்பதோ, ஒரு கல்விக்கு, ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு நிரந்தரமானது. அப்ப நிரந்தரமானது எதை செய்யணும்னா பவகரணத்தில் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல ஆட்சியாளர்கள், அதே போல இதெல்லாம் வந்து பவகரணம் எப்ப தோன்றதோ அப்ப செய்தால் ரொம்ப ரொம்ப வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் ஒரு கோயிலுடைய கும்பாபிஷேகம் சொல்லும்போது பவகரணத்தில் செய்தால் மிகவும் சிறப்பு பெறுங்கிறார். அப்படி எடுத்துக்காட்டாக ராமேஸ்வரம், மதுரை, திருவண்ணாமலை பெரிய பெரிய புண்ணிய தலங்கள் எல்லாம் கோயில் கும்பாபிஷேகம் எப்படி நடந்தது என்றால் அந்த தேதியை செக் பண்ண போகல பவகரணம் என்று சொல்கிறார்கள். அப்ப பவகரணத்தில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் 48 வருடங்கள் நிலைத்து நிற்குங்கிறார். அந்த அளவுக்கு வருது. சரி, இது எல்லாம் கோயில்ல பண்றாங்க, சாமி கும்பிடுறவங்க செட் ஆகும். ஒரு சில பேர் சாமியே கும்பிட மாட்டோம், அவனை என்ன பண்றது? பவகரணத்தை எப்படி ஈர்க்கிறது? எல்லாரும் கடவுள் பக்தி இல்லை. இப்ப நம்ம இந்தியாவுல மட்டும் இந்து கடவுளை சொல்றோம், மற்ற நாட்டுல இருக்கிறோம். மற்ற நாட்டுக்காரன் போயிட்டு நீ போயிட்டு முருகனை கும்பிடுனா அவனா எங்க இருக்கிற முருகம்மா? நிறைய கேள்வி தெரியும். அப்படி என்ன செய்யணும்னா, அப்ப அதற்குரிய கிரகங்களுக்குரிய தானியங்கள் இருக்குது. அப்ப செவ்வாய்க்குரிய தானியம் என்ன நம்ம சொல்றோம்ல, துவரம் பருப்பு. அப்ப அது அதிகமாக குழம்புல சாப்பிட்டா போதும், சாதாரண விஷயம். அடுத்தது அதை விட இன்னொன்னு ஸ்ட்ரெஸ் என்னன்னு கேட்டா, நீ அதை கூட சாப்பிடணும், கூட பிறந்த சகோதரர்களுக்கு நீ ஒற்றுமையா இரு, எந்த பாதகமும் நினைக்காம கூட இருக்கிட்டாலே அந்த செவ்வாய் கிரகம் உனக்கு சரியாக வேலை செய்யும். அப்ப பவகரணம், அப்ப பவகரணத்தில் பார்க்கக்குள்ள சூரிய தேவம், அது செவ்வாய் கிரகம். அப்ப செவ்வாய் கிரகத்துக்கு இது பண்ணாலே போதும் உனக்கு, அப்ப ரொம்ப சிறந்த உனக்கு வெற்றி கிடைக்கும். அது சொல்லிட்டு போறோம். அடுத்தது பார்க்கக்குள்ள பாலவ கரணங்கிறோம். அப்ப பாலவ கரணம் என்றாலே அது என்ன, யாருடைய அம்சம் கேட்டா ராகுடைய அம்சம்.
அப்ப ராகுடைய அம்சம் என்றாலுமே என்னன்னு கேட்டா, அதிகமாக முஸ்லீம் கூட தொடர்பு இருந்தாலே உனக்கு வெற்றி கிடைக்குங்கிறாங்க, சொல்லிட்டு வரலாம். அதே நேரத்தில் அது கூறிய மிருகம்னு பார்க்கல புலி. அப்ப நம்மளுடைய ஜோதிடத்திலேயே புலிப்பாணி ஜோதிடர்னு ஒண்ணு ஒண்ணு புக்கே இருக்குது. அவர் தன்னுடைய கர்ணநாதனை இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லிட்டு இருக்கலாம். அப்போ புலியை அவர் எந்த அளவுக்கு பயன்படுத்தினாரோ அவருடைய பேரும் புகழும் இன்று வரைக்கும் நிலைச்சு நிற்கிறது புலிப்பாணி ஜோதிடத்துல. அப்படிங்கும்போது அவருடைய கர்ணநாதன் பார்க்க போனா அதுதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொன்னு சொல்ல போனா பவகரணத்திலே ஒருத்தவங்களை ஆசீர்வாதம் பண்ணக்குள்ள என்ன சொல்றாங்கன்னா ஆயுஷ்மான் பவ. அப்ப எந்த அளவுக்கு நீ வந்து ஒரு மனிதனை வாழ்த்துறையோ அவங்க வெற்றி பெறுவார்கள். இதே தான் நமது காஞ்சி பெரியவார் கூட யாரு வாழ்த்தினாலும் என்ன சொல்லுவாரு, ஆயுஷ்மான் பவ. அப்ப அந்த பவகரணத்தை அங்க இது பண்றாரு அவரு. ஒருத்தவங்களை வாழ்த்தும் போது கூட நல்லா வாழ்த்து, அவங்க வந்து நல்லா இருக்கட்டும். அப்ப பவ என்று கரணநாதன் இயக்க சொல்றாரு. இப்போ ஒரு மனிதனுக்கு வெற்றி தான் தேவை, அதற்குரிய நாள் தான். அதே போலதான் நம்மளுடைய பாலகரணம். அப்ப அந்த பாலகரணத்துக்குரிய புலி. அப்ப புலி என்னன்னா இந்த கரணத்தை கூறியவர்கள் முடிஞ்சா சபரிமலை போகலாம். சபரிமலை போனாங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக வெற்றி கிடைக்கும் என்று சொல்லிட்டு போடலாம். அதே நேரத்தில் ராகு யாருடைய காரகன் என்றால் நம்மளுடைய பித்ருகாரன் சொல்றோம்ல, பித்ருகாரத்துக்கும் ராகுடைய அம்சம் சேரும். அப்போ உன்னுடைய வீட்டுல அந்த பார்க்கக்குள்ள தன்னுடைய பாட்டனார் வயதானவர் அவங்களுக்கு எல்லாம் ஒன்னியால முடிந்த உதவிகள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை என்றால் அந்த உளுந்து, கருப்பு உளுந்து மற்றவங்களுக்கு தானமா கொடு. ராகுவால பிரச்சனைன்னா எப்படி? ராகு தான் உயிரோட்டக்காரகனுங்கிறான். இன்னும் சொல்ல போனா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் எல்லாத்துக்குமே ஆத்மாகாரகன். அதாவது தந்தை கிரகமாக எது செயல்படுகிறது என்றால் ராகுவே செயல்படுகிறார். தாய் கிரகமாக எது செயல்படுகிறான்னு கேது செயல்படுகிறாங்கிறான். அப்ப இவங்களுக்கு எல்லாம் வீரியம் கொடுக்கறதே யாருன்னு கேட்டால் ராகுங்கிறான். அப்படி அப்படியே அப்படியே ரோத்துல போகல. அப்ப ராகுடைய அம்சங்கிறான். அப்ப ராகுடைய அம்சம் ஒருவருக்கு பாதிப்பு என்றால் அப்ப தன்னுடைய கருப்பு உளுந்து தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னொன்னு சொல்ல போனால் ராகு வந்து ஒரு மனிதனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டால் அவர் ரொம்ப செல்வந்தனா கொடுப்பார். அப்புறம் ஆசைகள், ஒரு மனிதனுக்கு ஆசைகளை தூண்டுறது ராகுவோடைய அம்சம் அப்படி. அப்ப ராகுவோடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்துல ஒரு மனிதனுக்கு கடனை அதிகமாக கொண்டு வர்றதும் ராகுவோடைய வேலையாக தான் இருக்கும். அப்ப ராகுவோடைய அம்சம் போறது இது கொஞ்சம் இது வந்து பார்த்து கையாள வேண்டும். மனிதனுடைய ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணிருக்கிறதுக்கு அது அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுங்கிற அப்படி. அதே நேரத்தில் எங்கய்யா, அதே நேரத்தில் அடுத்தது பார்க்கல கௌலவம். கௌலவ கிரகம், கௌலவம் கரணம். கரணத்தை பார்க்கல அதற்குரிய யாருன்னு கேட்டா சனீஸ்வரர். அப்ப சனீஸ்வரர் போது கௌலவ கரணக்காரனுங்க என்ன பண்ணணும்னா, உன்னுடைய வேலை என்ன அதை செய். நீ கோயிலுக்கு போய் சாமி கும்பிடு, அதெல்லாம் வந்து ரெண்டாம் பட்சம் தான். உன்னுடைய கடமை, நீ இந்த வீட்டுல மகனா பிறந்தாய், அப்போ உன்னுடைய கடமை என்ன, உன்னுடைய வேலையை செய். போட்டி போடுறது அதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நீ காரியத்தில் வெற்றி பெறுவாய். அடுத்தவன் சொத்துக்கு ஆசை வைக்காமல் இருந்தாலே வெற்றி பெறுவாய். கீழே கடந்தாலும் எடுத்து போய் கொடுத்துரு. எந்த விதமான போதைகளுக்கு நீ வந்து அடிமையாகாம இருந்தாலே நீ வெற்றி பெறுவாய். ஏன்னு கேட்டா சனீஸ்வரர் அங்க இருக்கிறார், ரைட்டா? அதே நேரத்தில் அங்க யாருன்னு கேட்டால் அந்த கூறியது மிருகமனப்பாக்குல பன்றி வரும். அப்ப வராகி தேவி. அப்ப வராகி தேவியை வணங்கினாலும் உனக்கு சிறப்பு அம்சங்கள் கொடுக்கும். அதே நேரத்தில் அந்த கௌரவ கரணத்தில் நிலத்தடி போர், கிணறு வெட்டுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் அந்த நேரத்தில் செய்தோம்னால் மிகவும் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் இந்த தரம். அடுத்தது பார்க்கல கரசை. கரசை கணக்கு பார்க்கல சந்திரனுடைய அம்சம் சந்திரன். அப்ப சந்திரன் பார்க்கல அந்த கிரகத்துக்குரியவர்கள், அந்த உடைய கரணத்தை கூறியவர்கள் தன்னுடைய தாயை வணங்கினாலேவே நல்ல வெற்றி பெறுவார்கள். இல்லை என்றால் அதற்குரிய பார்க்கல விநாயகர் பெருமானை, எந்த அளவுக்கு விநாயகர் பெருமானை வணங்கினாலும் அவர் வெற்றி பெறுவார்கள். அது கூட உன்னால முடியலையா, எங்கேயாவது யானையை பார்த்தேன்னா யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கு, உன்னுடைய காரியங்கள் சக்சஸ் ஆகும். அப்ப அந்த கரசை கரணத்தைக்காரவர்கள் அதிகமாக தன்னுடைய தாய் மேல் அவங்க அடிச்சாலும் சரிதான், உதைச்சாலும் சரி, அவங்க கிட்ட எதிர்த்து பேசாமல் இருந்தாலே போதும். இல்லை என்றால் எந்த காரியத்துக்கு போனாலும் சரிதான், அவங்க காலில் வீந்து கும்பிட்டு போனாலே வெற்றி கிடைக்கும். அப்படி அப்ப கரசை கறந்தாருக்கு அதிகமான பவர் கிடைக்கும். அம்மனோட சக்தின்னு சொல்லும் போது நிறைய கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கு மேற்பட பக்கத்துல கரசியா தைதுளை கரணம். தைதுளை கரணத்தை எடுத்துக்கிட்டாலுமே சுக்கிரனுடைய அம்சம். அப்ப தைதுளை கரணத்தில் ஒருவர் எவர் ஒருவர் பிறந்திருந்தாலும் இது எல்லாமே பொதுவானதுதான். அவங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகம்னு ஒண்ணு உண்டு, அதையும் நாம செக் பண்ணி தான் ஆகணும். அதே நேரத்தில் தைதுளை கரணத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அவங்களுடைய சுக்கிரனுடைய அம்சமாக இருந்தால் அப்படி பார்க்கக்குள்ள தன்னுடைய மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது ரொம்ப சிறப்பு.
எல்லா பொறுப்பும் ஒண்ணு ஒண்ணும் பெருசா இல்லை, தன்னுடைய பொறுப்பு, இருப்பு, செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டே, அம்மா நீ எல்லாம் பார்த்துக்க, நீ ஆளா விடு, நான் என்ன சம்பாதிக்கணும் வந்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு போட்டு அந்த மாதிரி ஒப்படைச்சிட்டாலும் அவர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது வந்து கர்ணத்திலையும் பொருந்தும். இன்னொன்னு கேட்டா அவருடைய பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், அவருக்கும் இந்த கருத்து பொருந்தும். திருவாதிரை நட்சத்திரம் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் தன்னுடைய மனைவி கிட்ட ஒப்படைச்சிடணும் பொறுப்பை, அப்பனால் அவங்க காரியம் வெற்றியாக ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் தான் இதுவும் தைதுளை கரணமும் அதிகமாக வெள்ளிகளை இவர்கள் அணிவதன் மூலமாக வெற்றிகள் பெறலாம். தன்னுடைய உணவு பழக்க வழக்கத்தில் தைதுளை கரணக்காரங்கள் இந்த மொச்சக்கொட்டை சொல்றோம்ல, அது சாப்பிடுவது அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இது ஒரு இருந்தாலும் அவர்களுடைய காரியங்களும் நிறையாக வெற்றி பெறலாம். இதை வச்சே வெற்றி பெறலாம், சாதாரண விஷயம்னு சொல்லலாம். அடுத்தது பார்க்கல வணிசை கரணம். இப்ப வணிசை கரணம் என்றாலே அங்க யார் வருவார் என்றால் சூரியன். அப்படி சூரியனும் போது அந்த ஜாதகக்காரர் இன்னொன்னு சொல்றேன்னு கேட்டா, எக்காரணத்தை கொண்டு அந்த ஜாதகக்காரர் காலையில 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் முதல்ல தூங்கக்கூடாது. இவங்கெல்லாம் இந்த காரணத்துக்காரங்களும் வணிசை இது கௌலவ காரணத்துக்காரங்களும். ஏன்னாட்டா அங்க வந்து சனீஸ்வரர் அவர் தூக்கத்தை அப்பதான் அதிகமா வரும் அவங்களுக்கு. இவங்க ரெண்டு காரணத்துக்காரங்களும் காலையில தூங்காம இருந்தாலும் வெற்றி பெற முடியும். அதிகமாக அவங்கள ஏந்திரிச்சு சூரிய பகவானை காலையில நமஸ்காரம் பண்ணி ஆகணுங்கிறாங்க. அதுவும் முக்கியமா வணிசை காரணக்காரங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ண பண்ண அவங்களுடைய வாழ்க்கைகள் படிப்படி படிப்படியாக முன்னேறும். இது வந்து கண்கூடாக நாங்க பார்த்தது. அதே நேரத்தில் தன்னுடைய தந்தையிடம், தந்தை எவ்வளவு பெரிய துரோகம் எது பண்ணிருந்தாலும் சரிதான், அடித்தாலும் வச்சாலும் தந்தை கிட்ட அவங்க எந்த அளவுக்கு பாசமாக இருக்கிறார்களோ அப்ப வணிசை கரணங்கள் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது எத்தனாம் இடத்துல இருந்தாலும் சரிதான் தான் அவருடைய ஜாதகத்தில். இதெல்லாம் நாங்களுடைய அனுபவ ரீதியா அனுபவிச்சுதான் ஒண்ணு சொல்லி, நாம் வந்து கண்ணு மூடிட்டு வந்து சொல்ல வரல. அப்ப எங்களுடைய நாம் சுற்றுவட்டத்தில் அனுபவிச்சு தான் சொல்றது. அப்படிங்கும்போது மனுஷ கரணத்துல யாரு ஒரு பிறந்திருந்தாலும் அவருக்கு சூரியன் எத்தனாம் இடத்துல இருந்தாலும் சரிதான், அது 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரிதான், 8ஆம் இடத்துல இருந்தாலும் சரிதான், தந்தை சொல்லு கட்டுப்பட்டு நடந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் அவருடைய திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும், தந்தையிடம் அனுமதி ஒரு வார்த்தை வாங்கிக்கிட்டு பணிந்து போயிட்டாருன்னா அவர் வாழ்க்கை சிறப்பு தான். நீ மற்ற யாருக்கிட்டாலும் இது பண்ணிக்கலாம். அப்ப அங்க வந்து கோதுமை என்ற சூரிய பகவானுக்கு உகந்த உணவை சாப்பிடுவதன் மூலம் அவருடைய உடல் ஆரோக்கியம் பெறும். அது கூட என்ன பண்ண முடியல, சூரிய நமஸ்காரம் பண்ணனாலே அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தான் மெயின் கான்செப்ட் இதெல்லாம். இப்போ இதை பண்ணனாலேவே நல்ல ஒரு வாழ்க்கையை கண்டெடுக்கலாம். அடுத்தது பார்க்கக்குள்ள பத்தரைக்கரம் ஐயா.
பத்தரை கரணம். பத்தரை கரணத்துக்கு அது என்னன்னு கேட்டா பூர்வ பட்சத்துல வருகின்ற பத்தரை கரணம் சுப கரணங்களாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதுவே அமரபட்சத்தில் வருகின்ற பத்திரை கரணம் அது வந்து சுப காரியங்களுக்கு பயன்படுத்த இது பண்ணுவதில்லை, தவிர்த்து விடுகிறார்கள். அப்ப பத்தரை கரணத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அவர்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் சேவல் கொடி உடைய இருக்கணும். அப்ப சேவல் கொடி உடையவன் யாருன்னு கேட்டா அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான். அதை வணங்கினாலே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்ப பத்தரை கரணம் என்றாலே தன்னுடைய பாட்டிமார்கள், அந்த வீட்டுல எத்தனை பாட்டிகள் இருந்தாலும் பொதுவாக வயசானவங்களுக்கு, அதுவும் பெண்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க உதவி செய்யறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கைகள் மாறும். படிப்படி அவங்க ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் சரிதான். கர்ணநாதன் வந்து மறைமுகமாக இப்ப நாம் நினைக்கலாம், என்ன கர்ணநாதனை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நிறைய கஷ்டம்னா உன்னுடைய அக்கௌண்ட்ல புண்ணிய கணக்கில் சேர்க்கப்படுங்கிற அப்படி கர்ணநாதன் பொறுத்தளவுக்கு. அப்போ உன்னுடைய அக்கௌண்ட்ல தான் அது சேர்க்கப்படும். இன்னைக்கு செயல்படனாலும் நாளைக்கு அது உனக்கு வெற்றி கொடுக்குங்கிற அப்படி. அப்ப கர்ணநாதன் இயக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்ப தன்னுடைய பத்தரை கரணத்திற்குரிய தன்னுடைய பாட்டிமார்கிட்ட எந்த ஒரு உத்தரவும் எந்த ஒரு ரகசியம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு தொண்டு வேலை செய்தாலுமே நிறைய அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பது அதோடைய கான்செப்ட் ஆகிறது. அடுத்தது பார்க்கக்குள்ள பத்தரை சகுனிகரணம். சகுனிகரணம் என்ன பண்ணுடா, சகுனிகரணத்திற்கு விதியை வெல்லக்கூடிய மாற்றம் உண்டு. மரணமே வந்தாலும் அந்த மரணத்தை எதிர்த்து அவர்களால வேட்டையாடி தன்னுடைய வாழ்க்கையை புதுப்பிக்க முடியும் என்று ஒரு சகுனிகரணத்திற்கு சொல்லப்படுகிறது. அப்ப சகுனிகரணம்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சதுதான். என்னடா மகாபாரத சகுனி இருந்தாரு, விதியை வென்று மீண்டும் இது பண்ணார்ல. ஆனா என்னன்னு கேட்டா சகுனிகரணத்துக்காரங்க எந்த ஒரு ஃபேக்டரியிலயோ எந்த ஒரு இதுலயோ அவங்க போய் காலை வச்சாங்கன்னாவே அந்த இடத்துல இருந்தாங்கன்னாவே அந்த இடம் ஒண்ணு இல்லாம போகும். அது ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது சகுனிகரணத்துக்காரங்க. அதே நேரத்தில் சகுனிகரணத்துக்காரங்க எது பண்ணாலும் அவங்களுக்கு அந்த தன்னுடைய முன்னோர்களுடைய ஆத்மா நிறைய வந்து அவங்ககிட்ட சொல்லல, இந்த என்கிட்ட வந்து பேய் பேசுது, இறந்து போனவங்க பேசுறாங்க, அந்த கடவுள், இதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட உணரும் சக்தி உடையது. அந்த ஞானங்கள் அவர்களால பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப சகுனி கரணத்துக்காரர்கள் இதுவும் ஒரு சிறப்பான அம்சம்தான் சொல்லிட்டு வரலாம். அடுத்தது பார்க்கல சகுனிக்கிறது அடுத்தது இது சதுர்பாதம் சொல்றோம்ல. அப்ப சதுர்பாதம் யாருன்னு கேட்டா குருவோடைய அம்சம். ஆனா குருவோடைய அம்சமா இருந்தால் அங்க யாருன்னு கேட்டா காலபைரவர். அப்ப காலபைரவரை வணங்குவது ரொம்ப சிறப்பு. இல்லை ஒரு ஒரு ஜாதகத்துல எந்த ஒரு பிரச்சனை எதா இருந்தாலும் சரிதான், உன்னுடைய சுபகாரியங்கள் வெற்றிகள் படிப்படியாக முன்னேற வேண்டும் என்றால் வளர்ப்பிறையில் வர அஷ்டமி போயிட்டு காலபைரவரை வணங்கினால் உன்னுடைய காரியங்கள் படிப்படியாக வெற்றி ஏறும். இல்லை நம்மளுக்கு கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை அதிகமாக இருந்தால் அதே காலபைரவர்களை அமரப்பட்சத்து அஷ்டமி தேதியில போயிட்டு அந்த நம்ம காலபைரவரை நம்ம நம்ம எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நோய்களும் கடன் பிரச்சனைகளும் தொல்லைகளும் தீருங்கிறாங்க. அப்ப அப்படியேப்பட்டது வந்து சதுர்பாதம் வந்து பார்க்கல. அப்ப முடிஞ்ச அளவுக்கு இல்லை உன்னால அங்கேயே கோயிலுக்கே போக முடியலையா, தெருவில் இருக்கும் நாய்களுக்கு முடிஞ்ச ஒரு பிஸ்கெட்டு இதை போட்டாலுமே நிறைய மாற்றங்கள் உருவாகும் சதுர்பாதத்துல பார்க்க. அடுத்தது பார்க்கல நாகவ கரணம். அப்ப நாகவ கரணம் வந்து இப்ப நம்ம சொல்றோம்ல, சகுனி கரணம், சதுர்பாதம், நாகவம், கிம்சுகம், இது எல்லாமே எப்ப வரும்னு கேட்டா அமாவாசை பக்கம் தான் வரும். அமாவாசை. அதனால இந்த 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 நாலு கரணங்களை என்ன செய்வார்கள் என்றால் சுப காரியங்களுக்கு பயன்படுத்த மாட்டார்கள். அப்ப இந்த நேரத்துல என்ன செய்யணும்னா நம்ம வந்து இறைவனை வழிபடுவதுதான் ரொம்ப சிறப்பானது. இந்த கரணத்தை பார்த்து வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்ப இந்த கரணத்துல எந்த ஒரு சுபகாரியமும் செய்யாமல் இருப்பது சிறப்புங்க. அப்படி பார்க்கக்குள்ள நாகவ கரணம். அப்ப நாகவ கரணம் என்றால் நல்லாவே தெரியும். நாகம் என்றாலே பாம்பு தான் எல்லாம் தெரியும். அப்ப பாம்பிற்குரிய என்னன்னு பார்க்கல, அப்ப அந்த நேரத்துல பெண் தேவதை அதிகமாக பார்க்க போனா சர்ப்பம் வந்து பெண் தேவதை தான் அதிகம் பண்றாங்க. அவங்க பார்க்கல. அப்ப பெண் தேவதை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான், ஒன்றும் அது பெருசு இல்லை. அதற்குரிய பார்க்கக்குள்ள அப்ப நாகத்தை வணங்குவது ரொம்ப சிறப்பு. அடுத்தது பார்க்கல கிம்ஸ்துகுணம். இது யாரோட இருக்குன்னா புதனுடைய அம்சம் தான். இது என்னன்னா இது பெரும்பாலும் நோயை தான் அதிகமாக கொடுக்கும் பெரும்பாலும். அதனால இதெல்லாம் எப்பன்னு கேட்டா அமாவாசை அன்னைக்கு இதெல்லாம் வர்றதால, அமாவாசை பாட்டும் இதெல்லாம் வர்றதால அது யாரும் பயன்படுத்த மாட்டார்கள். இதனால என்ன கேட்டா பிணியும் பீடையும் அதிகமாக இருந்தா யாரும். அப்ப நம்மளுக்கு தேவையானது என்ன கேட்டா எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்தாலும் எந்த ஒரு நிகழ்ச்சி செய்தாலும் முதலில் இருக்கும் 7 கரணத்திற்குள்ளேயே செய்ய வேண்டும். அதிலும் முக்கியமாக பவகரணத்தை எடுத்து யார் ஒருவர் செய்தாலும் அவர்கள் வெற்றியாக பெறுவார்கள் என்று நிறைய உதாரணங்கள் நிறைய சொல்ல முடியும். நிறைய எடுத்துக்காட்டுகளும் எங்களால் முன்வைக்க முடியும். அதனால இதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அடுத்தது பார்க்கல, ஒரு பிணி பீடைகள் அதிகமாக இருந்தால் இந்த சொல்றோம்ல கௌலவ கரணம் இதெல்லாம் வந்து பயன்படுத்தும் போது அந்த கரணத்தின் நேரத்தில் நம்ம செய்யும் போது ஒரு மருத்துவ இதுக்கோ இதெல்லாம் போகக்குள்ள இந்த கரணத்தின் நேரம் செய்யும் போது அவங்களுக்கு பிணி பீடைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு இது வந்து சிறப்பான அம்சங்களா சொல்லப்படுகிறது. அப்படின்னு நேரத்துல கருணநாதனை இயக்குவதனால் உடனடியாக வெற்றி பெற முடியாது. அதுவும் சொல்லிடுறேன். படிப்படி படிப்படியாக தான் உனக்கு கொண்டு என்னடா நம்மளுடைய பிறப்பு ஜாதகமும் ஒண்ணு இருக்குது, நம்மளுடைய கர்மா வினைன்னு ஒண்ணு இருக்கிறது. அப்படின்னு பார்க்கும்போது அது உன்னுடைய பாவ கணக்கிலிருந்து விடுபடும். கொஞ்சம் படிப்படி படிப்படியாக தான் உனக்கு முன்னேற்றம் கொடுக்கும். எடுத்ததையும் உனக்கு தான் வெற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கருணநாதன் என்பது உன்னுடைய அக்கௌண்ட்ல புண்ணிய கணக்கில் சேர்த்து வைக்கப்படும்.
இதுதான் கர்ணநாதனுடைய இயக்கத்தை விதிகள். ஆனா தேவையில்லாம இன்னைக்கு நிறைய டியூப் வருது, அதனால என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால கர்ணநாதனை இயக்குவதை புரிந்து கொண்டு இயக்க வேண்டும். எந்தெந்த காரியத்தில் எந்தெந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டு செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்படி இருந்தாலும் நாம ஜோதிடர்களாகிய பெரும்பாலும் 4 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் தூங்காமல் இருப்பது சிறப்பு தான். அந்த நேரத்தில் எந்த ஒரு ஜோதிடரும் தூங்கினாலுமே அது வந்து சரியில்லைன்னு தான் அர்த்தம். அதே நேரத்தில் ஒரு ஜோதிடராக இருப்பவர் யாராக இருந்தாலும் அன்னைக்குள்ள நாள், நட்சத்திரம், திதி, கரணம் எடுத்து முதல்ல வாசிக்கணுங்கிற அப்படி. இதனால என்ன கேட்டா அவங்களுடைய ஆயுள் பலமும் கூடும், எல்லாம் கூடும், எல்லாமும் செய்யும். இதை யார் பின்பற்றவில்லை என்றால் அது சொல்ல தேவையில்லைன்னு அப்படி. இது வந்து எங்களுடைய முன்னோர்கள் சொன்ன எல்லாம் தான். அதே போல இப்போதையும் நமது ஐயா ஏழுமலை ஐயாவும் நிறைய யூடியூப் நிறைய சொல்லிட்டாரு இதை பத்தி. அதனால நம்ம சொல்றது ஒண்ணும் இல்லை, எல்லாம் சொன்னதுதான் சொல்றதா இருக்குது. இருந்தாலும் அனைத்து பெருமாளுக்கு இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்த அனைவர்களுக்கும் நன்றி என தெரிவித்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.